இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட அப்பா சந்திரசேகர் அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த ஆலயமான ஸ்ரீ புத்திர காமேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து போயிருக்காங்க. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் அங்கே வந்து போயிருக்காங்க. தளபதி விஜயோட அப்பா சந்திரசேகர் அவர்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோன்னே விஜயோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தளபதி விஜயோட அப்பா கிட்ட வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு தளபதி விஜயோட அப்பா சந்திரசேகர் என்ன பதில் சொன்னார்னா, அதை வந்து நீங்கள் விஜய்கிட்ட போய் கேளுங்க, என்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்கு. ஆல்ரெடி சில காலமாகவே தளபதி விஜய்க்கும் அவங்க அப்பாவுக்கும் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. இப்போ வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் சந்திரசேகர் அவர்கள் வந்து இப்படி சொன்னது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து மறுபடியும் ஏற்பட்டதாகவே சொல்லப்படுது. இந்த தகவல் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.